ஏல அக்கங்கட்டா கூவ மாப்பிள்ளையெல்லாம், நான் தான் உங்கள் நெல்லை வழி பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, இந்த நம்ம திருச்சி சாதனா, rowdy baby surya, sikka, உங்கள் மூணு பேருக்கு தான். உங்கள் மூணு பேருக்கும் மண்டையில் மசாலா இருக்கா, கூறு இருக்கா, குக்கர் இருக்கா, ஏதாவது இருக்கா உங்களுக்கு? அங்கே ஒருத்தன் இந்த கீழக்கரை ஊட்டி நாயகன் ஒருத்தன் இருக்கானே, அந்த அந்த திவ்யா கூட ஒருத்தன், இந்த காவோ கார்த்தின்னு ஒருத்தன் அலைஞ்சானே நடிச்சுக்கிட்டு, அவன் உங்களை நார கிளி கிழிச்சிருக்கான். நார கிளின்னு காதில் கேட்காத அளவுக்கு சாதனாவையும் சூர்யாவையும் சிக்கா மாமனையும் கிளி கிளி கிழிச்சு வீடியோ போட்டு பண்ணியிருக்கான். ஆ நீங்களாம் அந்த வீடியோலாம் பார்த்தீங்களா இல்லையா? அதெல்லாம் விட்டுக்கிட்டு இங்கே திங்கு திங்குன்னு ஆடிக்கிட்டு இருக்கல எதுக்கு மூணு பேரும்? ஆ ஏ சாதனா, உனக்கு கூறு இருக்கா இல்லையா? உன் வீட்டில் மாமா சின்னத்தர மாமா உன்னையெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாரா? உன் மவாலாலையும் கொஞ்சம் நேரம் யோசிச்சு பாக்கியா? எதுக்கு அந்த பேட்டி எடுக்க போகணும், எதுக்கு அந்த பேட்டி கொடுக்கணும்? நீ இப்படி பேட்டி கொடுக்க போய் பாரு, உன்னை என்ன கேள்வி கேட்கான். ஏ அப்பப்பப்பப்பா, நான் இதில் வேற ஹெட்செட்டை போட்டுக்கிட்டு அந்த அந்த இதை வீடியோவை கேட்டுக்கிட்டேன் ஐயா. அந்த கேவலமான பேச்சு, இந்த மாதிரி பேச்செல்லாம் நம்மளால் தாங்க முடியாது சாமி. தோளில் உழுக்கு சலுக்கு இல்லாதவங்க தான் இந்த மாதிரி கேள்வி கேட்க முடியும். அப்படி கேட்டிருக்கான் உன்னை வீடியோவில் அந்த அவன் காவோ கார்த்தி கீழக்கார ஊட்டி நாயகன். போய் பார்த்துட்டு வா, பார்த்துட்டு வந்து தொலைஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஆடு திங்கு திங்குன்னு மூஞ்சில் பிளிச்சு பண்ணிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு சாதனாவும் சூர்யாவும் சிக்கா மாமாவும் என்னத்தை சொல்ல இந்த கர்மத்தை. சரி ரைட் நண்பரே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிக்கணும் நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.